ஏட்டி நெட்டூஸ், நேற்று பத்திரிக்கைக்கு டிசைன்லாம் கொடுக்கணும்னு சொன்னியலாட்டி, போனியலா?
ஆமாக்கா, ஒரு வழியா டிசைனை பார்த்து கொடுத்துட்டு வந்தாச்சு.
நீ நேத்து நல்ல ஒரு சம்பவத்தை மிஸ் பண்ணிட்டா.
ஆமாக்கா, ஒரு நாள் உங்க கூடலாம் இல்லைன்னா ஏதோ ஒன்று இல்லாத மாதிரியே இருக்கு. ஆமா தெரியுமா?
ஏட்டி, அத சொல்லல.
பரவ என்னக்கா?
ஏ ரங்கக்க, சொல்ல வேண்டிய ஆளே இப்படி வாய மூடிட்டு இருந்தியன்னா பிறகு அவளுக்கு என்னன்னு தெரியும்?
ஏட்டி கிறுக்கி, எதை சொல்ல சொல்லுதா?
அதான்க்கா, அவ ஆளு நட என்ன, உட என்ன, மினுக்கு என்ன, தழுக்கு என்ன, நம்ம மல்லியக்கா இருக்க அழகுக்கு கால் தூசுக்கு வருவாளா?
சே ஆமா பாத்தியா, எம்மாடி எவ்வளோ பெரிய விஷயத்த மறந்து போனேன். இந்த இரு, உடனே சொல்லிடுதேன்.
எப்படிக்கா மறந்தியே?
ஏட்டி, ஒரு நாளும் இப்படிப்பட்ட விஷயத்த மறக்க மாட்டேன். எப்படி தான் மறந்தேன்னு தெரில. சரி இரு, அவகிட்ட சொல்லிடுவோம். ஏட்டி நெட்டூஸ், நேற்று என்ன நடந்து தெரியுமா?
சொன்னாதானக்கா தெரியும்.
ட்ரெஸ்ஸு என்னங்க, ஹேர் ஸ்டைல் என்னங்க, நட என்னங்க, அவ பேச்சு என்னங்க. ஆ, நம்ம மல்லியக்காக்கு போட்டியாக வந்திருக்கா.
மல்லிகைக்காலுக்கு போட்டியா? என்னக்கா சொல்றியே? யார் வந்திருக்கா? எனக்கு ஒன்றும் புரியலை.
ஏட்டி, அதான் டி, அந்த அண்ணனுக்கும் அந்த பொம்பளைக்கும் கிசு கிசாம்ல. ஒரு முக்கியமான விஷயம், இது குழந்தைகளுக்கான வீடியோ இல்ல.
எனக்கு ஒன்றுமே புரியலக்கா, சொல்றத தெளிவாக சொல்லுங்க. எந்த அண்ணன், எந்த கிசு கிசு, ஒன்றும் புரியல.
ஏட்டி கிறுக்கி, நம்ம மல்லியக்கா வீட்டுக்காரர் இருக்காவுல்ல, அதான் முருகேசனே.
ஆமாம்.
அச்சாஸ்லாம் நம்ம மல்லியக்கா மாதிரியே ஒரு குண்டு பொம்பளை டீ. ஆமாம், அந்த பொம்பளை அவரை தேடி வந்திருக்கு.
சரி, தேடி வந்தால் ஏதாவது வேலை விஷயமா இருக்கும், இல்லைன்னா சொந்தக்காரா இருக்கும். உடனே கிசு கிசுன்றவியலோ?
ஏட்டி கிறுக்கி, நாங்களா சொன்னோம்? நேற்று மல்லியக்கா தான் என்ன ஒப்பாரிங்க, என்னை ஏமாத்திட்டாராக்கும், எனக்கு துரோகம் பண்ணிட்டாராக்கும், என் கழுத்தை அறுத்துட்டாராக்கோன்னு என்ன அழுவேன்.
என்னக்கா சொல்றிய? அப்படியே அழுதாவே?
ஆமாட்டி, அந்த பொம்பளை வேற, நான் முருகேசன் வீட்டில் தான் இருப்பேன், இல்லைன்னா எனக்கு வாடகை வீடு தாங்கன்னு கேட்குது.
ஆ, வேற என்னக்கா நடந்து?
வேற என்ன நடந்து, நேற்று அப்படியே அழுதுகிட்டு ஓடினவியே தான். அதுக்கப்புறம் என்ன ஆளை காணோம்.
என்னக்கா இவ்வளவு சாதாரணமாக சொல்றிய? எதுவும் தப்புத்தனமாக எதுவும் பண்ணிட போறாவே?
ஏட்டி, ஸ்மெயிலி அக்கா அப்புறம் ஆச்சி எல்லாரும் கூட போயிருந்தாவ.
ஆ சரி சரி, வாரியெல்லாம் நம்மளும் ஒரு எட்டு பார்ப்போம். அந்த மிளுக்கு தணுக்கு எப்படி இருக்குன்னு தான் பார்த்துட்டு வருவோமே.
அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கறதுல நமக்கு கொடுத்து வைக்கணும் டி. வா போவோம்.
ஏட்டி இழுவ, அடுத்த இழுக்கு ஒரு பிரச்சனைனா உனக்கு கண் கொள்ள காட்சி தானே டி?
ஏன் உங்களுக்கு இருக்காதோ? மனசுக்குள்ள எவ்வளவு சந்தோஷப்படுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஏ அப்பா, உங்க சக்காலத்தி சண்டையை அப்புறம் வச்சுக்கிடுங்க, வாங்கும் போத போவோம்.
ஏட்டி, ஊருக்குள்ள எவ்வளோ புதுசாக ஒருத்தி நுழைஞ்சிருக்காளாமே, உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
எக்கே, இந்த கிழவி பக்கத்து ஊர்ல என்னடி, பக்கத்து ஊர் வரைக்குமா பிரச்சனை போயிட்டு?
அதான் டி எனக்கும் தெரியல. இது பேரு பஞ்சவர்ணமோ ஏதோ ஒரு பேர் சொல்லுவாவளே. ஏட்டி இந்த கிழவிக்கு விஷயம் தெரிஞ்சா ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி இல்ல.
என்ன தட்டி அங்கன குசு குசுன்னு பேசுதியோ? ஏட்டி விஷயத்த சொல்லுங்க. நான் மீனாட்சி ஃப்ரெண்டு தான். ஆச்சி, அது வந்து வேற ஒண்ணும் இல்ல. ஆச்சியா? ஏட்டி ஆச்சி பூச்சின்னா பல்லு உடச்சி கையில தந்துருவேன். உன்னைய விட 8 வயசு தான் எனக்கு மூத்தது. ஆமா, என் முடி எல்லாம் வெள்ளை ஆகி போச்சு. இனி மரியாதை அக்கான்னு கூப்பிடல கடிச்சு துப்பிடும் டி.
தேவையா உனக்கு? மரியாதையா எந்திரிச்சு வா போவோம். ஏட்டி என்னத்த வாயை பிளந்துட்டு இருக்க, எந்திரி போவோம்.
ஏக்கா, எனக்கு என் மனசுல எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமாக்கா? 2 வயசுக்கு வந்த பிள்ளையில வச்சுக்கிட்டு இதெல்லாம் அந்த மனுஷனுக்கு தேவையாக்கா? நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. வயசுக்கு வந்த 2 பொண்ணா? அவருக்கு ஒரே ஒரு பையன் தானேன்னு சொன்னாரு. பாத்தியலக்கா, ஒரு பையன் தான் போய் சொல்லி வச்சிருக்காரு. எம்மடி எனக்கு 2 பொம்பளை பிள்ளைகளுமா. அம்மா ஒருத்தி 12ஆ படிக்க, ஒருத்தி 10ஆப்பு படிக்காம. அந்த பிள்ளைகள பள்ளியிடத்துக்கு போயிருக்கு. போயிட்டு வரத்துல இதுதான் சங்கதின்னு கேட்டுச்சுன்னா ஐயா அப்பாவை அடியோட வெறுத்துருமே. நான் என்னக்கா செய்வேன்? இந்த உலகத்துல அப்பா இல்லாம வளர்றது எவ்வளவு கஷ்டம்னு தெரியுமாக்கா? என் பிள்ளைகளுக்கும் அதே நிலைமை வந்துரும் போலயே. ரெண்டும் பொட்ட பிள்ளையா வச்சுட்டு நான் எப்படிக்கா அதை கரையேத்த போறேன்? இந்த மனுஷனுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காக்கா? போன் போட போட எடுக்கவே மாட்டேக்காருக்கா. அப்படி ஆபீஸ்ல என்ன வேலையோ தெரியலக்கா.
ஏட்டி நெட்டூஸ் பாத்தியா, இதுதான் நாங்கள் சொன்ன அந்த அழுக்கு மினுக்கு.
எல்லாம் சரிக்கா, மூஞ்சி தெரிய மாட்டேக்க, பின்பக்கம் தானே தெரியுது.
ஏட்டி ஒரு அளவுக்கு பின்பக்கத்தை வச்சு கற்பனை பண்ணிக்க.
கால் எனக்கு ரொம்ப சோம்பி போயிருக்கு, உடம்புக்கும் காலுக்கும் சம்மந்தமே இல்லையே.
ஏட்டி காலாட்டி முக்கியம், மூஞ்ச பாருட்டி. அச்சாசுல ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காவோ.
ஏக்கா, மல்லி அக்காளுக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம இப்படி ஒளிஞ்சிருந்து பார்க்கறது நல்லா இல்லை. வாங்கக்கா களத்துல இறங்குவோம்.
ஏட்டி இரு, இப்போ பாதியில் வந்துட்டு இறங்குனா ஒன்றும் புரியாது. முழுசா என்ன பேசுறாவுன்னு கேட்டுக்கிடுவோம்.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான்.
நீங்களே சொல்லுங்கக்கா, நான் அவருக்கு அப்படி என்ன குறை வச்சேன்? இன்னைக்கு காலையில கூட முழிக்க கொஞ்சம் லேட் ஆயிட்டு 7:45க்கு தான் முழிச்சேன். அப்பயும் அந்த அவசரத்துல சட்டு புட்டுன்னு ஒரு ரசத்தை வச்சு 4 அப்பளத்தை பொரிச்சு கொடுத்து விட்டேக்கா. சாப்பாட்டுல குறை வச்சேன் நானும் ஏதோ தெரியலையேக்கா.
ஏட்டி மல்லிக்குட்டி, உன் சைடு எந்த குறையும் இருக்காது டி. அந்த அண்ணன் வரட்டு, அந்த அண்ணன் இப்படி பண்ணுற ஆளே கிடையாது. ஆமாம், என்ன ஏதுன்னு விசாரிப்போம்.
என்னத்தை விசாரிச்சு என்னத்தை பாங்கக்கா, என் மனசு சுக்கு சுக்கா உடஞ்சி போச்சுக்க. என்னை எப்படி உசுரோட புதைப்பாருன்னு நான் கனவுல கூட நினைக்கலையே. என் தங்கமான புருஷன்லாம் நினைச்சிட்டு இருந்தேன், இவரு தகரமாலாம் இருந்திருக்காரு. ஏட்டி ஏட்டி என்னத்துக்கு இப்ப நீ என்ன நடந்து போச்சுன்னு இப்படி பாரி வைக்க? அந்த பையன் அப்படி கிடையாது. ஆமா, யாரையும் அக்கான்னா அதுக்கு அடுத்த மறு பேச்சு அவன் பேசினா பார்த்தது இல்லட்டி. சின்ன பிள்ளையில இருந்து வளர்ந்த பையன். ஏட்டி நீ தான் ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டதா என்ன ஏதுன்னு அந்த அவ நிக்கவத்திய பின்னாடி அவ கொண்ட முடிய பிடிச்சு நான் கேக்குறேன் இரு. வேண்டாம் ஆச்சி, தாய் குலத்து மேல கை வைக்க கூடாது, இல்லைன்னா அதை நானே அடிச்சு பிடிச்சு கேட்டிருப்பேனே. எனக்கு தெரியும் அந்த மனுஷன் நைட் ஷிஃப்ட் நைட் ஷிஃப்ட் நைட்டெல்லாம் போகும்போது எனக்கு தெரியும் இப்படி ஏதாவது வேணா வரும்னு. நீங்க எல்லாரும் என்ன பேசுறீங்க? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்கி. முருகேசன் தானம்மா? ஆமா முருகேசன் தான். ஐயோ மறுபடியும் முருகேசன் தான் சொல்றாளே, இதுக்கு மேல என்ன வேணும்? எதுக்கு இப்படி கத்தி கூப்பாடு போடுறீங்க? உலகத்துல நடக்காததா நடந்துருச்சு.
ஏ அம்மா, சரியான வாயாடியெல்லாம் இருப்பா போலயே, என்ன தெரியுமா பேசுதா.
ஏட்டி, இந்த காலத்தில் பொம்பளை பிள்ளைகள் தைரியமாக இல்லைன்னு வச்சுக்கேன், வாழ்க்கையை விட்டுட்டு போக வேண்டியதுதான்.
அதுக்குன்னு அடுத்தவிய புருஷனுக்கு ஆசைப்படணும்.
அப்படி கேளு நெட்டு ஸ்நாக்க புடுங்க மதி.
ஏட்டி புஷ்பா, உனக்கும் அவருக்கும் எத்தனை வருஷம் டீ பழக்கம்?
நான் காலேஜ் முடிச்சு டியூட்டில ஜாயின் பண்றதுல இருந்தே பழக்கம் தான். அடிக்கடி வருவாரு, ஆனா இப்போ 2-3 மாசமா வரல. அதான் நான் தேடி வந்தேன். ஐயோ என்ன பெத்த ஆண்டவரே, அடிக்கடி வருவாருன்னு எல்லா புட்டையும் புட்டு புட்டு வைக்காளே. எங்க இதுக்கு மேல அவட்ட ஒரு உண்மையை நீங்க கேட்காதீங்கக்கா. இருக்க கொஞ்சம் நஞ்ச உசுரம் பேரும் போலயே.
ஏட்டி, இதெல்லாம் உனக்கு தப்பா தெரியலையா?
இதுல அப்படி என்ன தப்பு இருக்கு? எனக்கு அடிக்கடி தேவைப்படும், வந்து கொடுப்பாரு. நான் நினைச்சேன், அப்பவே நினைச்சேன், அந்த மனுஷன் வீட்டுக்கு சம்பளத்தை கம்மியா தரும்போதே நினைச்சேன், பணத்தை இவட்டெல்லாம் கொடுத்துட்டு இருந்திருக்காரு.
ஏட்டி, நீ கொஞ்ச நேரம் சும்மா இருட்டி, ஒப்பாரி வைக்காத, அந்த மனுஷன் வரட்டு.
இதுக்கு மேல அவர் வந்தா என்ன, வரலனா என்னக்க, குடியே முழுகி போச்சு.
ஏட்டி லூசு பிள்ளை, குடிமுழுகி போகிற அளவுக்கு என்ன டீ நடந்துச்சு? இது ஏதோ தப்பா வந்து உளருது டீ, நீ சும்மா இரு. அந்த அண்ணனை பற்றி எங்களுக்கு தெரியும். ஆமாம்.
ஆமாட்டி ஏட்டி, உனக்கு ஒரு பிரச்சனைனா நாங்கள் அப்படியே விட்டுருவோமா? ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி சேர்த்து வைப்போம் டி. வேண்டாம் ஜி வேண்டாம், என் புருஷன் ஸ்ரீராமன் நினைச்சேன், ஆனா அவரு கிருஷ்ணரா இருக்காரே. எனக்கு வேண்டாம் ஜி வேண்டாம்.
ஏட்டி, கொஞ்ச நேரம் பொறுமையா இரு. ஆமாம், அவசரத்தில் எடுக்கிற முடிவு சரியா இருக்காது.
ஆமாக்க.
என்னது ஆமாக்க? இங்கேருந்து சொன்னால் எப்படி கேட்கும்? வீட்டுக்குள்ளே போனால் தானே கேட்கும்.
ஐயய்ய, நம்ம ஸ்க்ரீனுக்கு வெளியே இருக்குதே நான் மறந்துட்டேங்க. எனக்கு வர ஆத்திரத்துக்கு இந்த நிக்கா பத்தியெல்லாம் குண்டு பொம்பளை.
என்னட்டி மல்லியக்காவை பார்த்து குண்டு பம்பளன்னுட்ட?
ஐயே அக்கா, மல்லியக்காவே யாராவது சொல்லுவாங்களா? அண்ணனுக்கு பத்தியில இந்த பொம்பளை கொண்டைய பாருங்களா, கொண்டைய பிடிச்சு இழுத்து 4 அடி அடிச்சோம்னா உண்மையே கக்கு போறா.
சீ, டக்குனா யாருட்டி கழுவி விடுறது?
ஆ, நீங்க ஆக்க போட்டு நக்குங்க.
ஏட்டி வருத்த விடாம இரு, அவர் வரட்டு, என்ன ஏதுன்னு விசாரிச்சு பாப்போம். எனக்கு என்ன இந்த பிள்ளை அட்ரஸ் மாதிரி வந்து தான் பேசுதுன்னு தெரியுது.
ஆமாட்டி மல்லிக்குட்டி, எனக்கும் அப்படிதான் தோணுது. கொஞ்ச நேரம் பொறுமையா இருட்டி, அந்த அண்ணன் வந்துக்கிடட்டும்.